கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தாம் ஆண்டு தொடங்கிய இசைஞானி இளையராஜாவோட இசைப்பயணம் இந்த ஆண்டோட ஐம்பது ஆண்டுகளை நிறைவு செய்து, அதனால தமிழக அரசு அவருக்கு பாராட்டு விழாவை ரொம்ப சிறப்பாக பிரம்மாண்டமாக நடத்தினாங்க. இதுல tamil திரையுலகின் உச்ச நடிகர்களான ரஜினிகாந்த், கமல்ஹாசன் உள்ளிட்ட நடிகர்களும், தமிழகத்தின் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இவங்க எல்லாருமே பங்கேற்றாங்க. முதல்வர் ஸ்டாலின் தலைமையில இந்த பாராட்டு விழா நடந்தது. இதுல ilayaraja பங்கேற்று சிறப்பிச்சாரு. அவருடைய சிம்பொனி இசையும் அரங்கேற்றப்பட்டது. இதனையொட்டி இசையமைப்பாளர் ar rahman இளையராஜாவுக்கு வாழ்த்து சொல்லியிருக்கிறாரு. இது தொடர்பா தமிழக அரசு வெளியிட்டுள்ள வீடியோவில் அவர் என்ன பேசியிருக்கிறாருன்னா, ரஹ்மான் இசை உலகில தமிழுக்கும் தமிழருக்கும் மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டுக்கே தனி பெருமையை தேடி தந்தவர் ilayaraja. இமாலய சாதனையும் எளிமையும் ஒருங்கிணைந்த மாமனிதரும் அவரேதான். சாஸ்திரிய சங்கீதம், மேற்கத்திய செவ்வியல் இசை, மக்கள் இசை இதற்கெல்லாம் இடையே நிலவிய வேறுபாடுகளை தன்னுடைய இசையின் வழியே ஒன்றாக்கிய இசை மேதை அவர். குறிப்பா திரை இசையை கடந்து முழுமையான மேற்கத்திய செவ்வியல் இசையில அவர் நிகழ்த்தி இருக்கும் சிம்பொனி என்ற சாதனை ஒவ்வொரு இசை கலைஞர்களுக்கும் இசைத்துறையில புதுமை செய்ய ஊக்கமளிக்கக்கூடிய சாதனையா இருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு. அவரை பார்த்து வளர்ந்த கலைஞன் என்பதுல எப்பவுமே எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த கொண்டாட்டத்துல பங்கெடுத்து கொள்வதில் உங்களைப் போலவே நானும் பெருமைப்படுறேன். அதே போல நல்லபடியா நிகழ்ச்சி முடிஞ்சதுன்னு சொல்லியிருக்கிறாரு ரஹ்மான். இளையராஜாவின் பொன்விழா ஆண்டை தமிழ்நாட்டு அரசே ஒருங்கமைத்து கொண்டாடுவது இளையராஜாவுக்கு மட்டுமான விழாவாக இல்லாம ஒட்டுமொத்த இசை கலைஞர்களுக்கான அங்கீகாரமா பார்க்கப்படுதுன்ட்டும் சொல்லியிருக்கிறாரு ரஹ்மான். எல்லா புகழும் இறைவனுக்கேன்ட்டு சொல்லி முடிச்சிருக்கிறாரு ar rahman. ஆயிரம் சொன்னாலும் இளையராஜாவோட இடத்தை கண்டிப்பா யாராலுமே நிரப்ப முடியாது.